அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்று பார்த்தால், உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் அமருகிறாருங்க. பொதுவாகவே சுக்கிரன் மிக வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உங்களது மனதளவில் நினைக்கக்கூடிய காரியங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதோடு மட்டுமல்லாது நினைத்ததை நினைத்தவாறே விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவேதான் இந்த வேலையை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே சுக்கிரன் அமோகமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான ஒரு இடத்தில் தற்போது மிகவும் வலுவாக அமர்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த இடத்தின் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுவது மிக வலுவாக சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக குருவினுடைய சுப பார்வையும் சப்தமஸ்தானத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவேதான் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக செவ்வாய் உடன் அமர்வதோடு மட்டுமல்லாது அங்கு உஷ்ண கிரகமான சூரியனும் இணைந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று முக்கூட்டு கிரகங்களில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து செவ்வாயுடன் வலம் வரும் இந்த தருணம் என்பது அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் பொன்னான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மூன்று கிரகநிலைகள் வலுவாக இணைந்து சப்தமஸ்தானத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கின்றன. ஜென்மராசியை வலுவாக பார்க்கும் இந்த தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிக்கு வழி வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குருவினுடைய பார்வை கிடைக்கும் போது குரு சுக்கிர யோகமானது கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகருடன் இணைந்திருப்பதால் சுக்கிர மங்கள யோகம் கிடைக்கக்கூடிய வேளையில் தித்திப்பாக குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இந்த இணைவு நடைபெறுவது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்தில் நுழைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் உறுதியாகவே கைகூடும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். பொன் பொருள் சேர்க்கை மனித வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன். அவர் ஏழாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாகுவதோடு கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாக கைகூடும். நீண்ட வருடமாக நீண்ட மாதமாக பல முயற்சிகளை செய்தாலும் அவை வெற்றிகரமாக அமையாத சூழலில் இந்த தருணம் உறுதியாகவே வெற்றிகரமாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக ராசியின் நாதரான சுக்கிரன் சப்தமத்தில் அமர்ந்து மிகவும் வலுவாக செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து ஜென்மராசியை பார்க்கும் இந்த வேலை என்பது மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் என்பவர் செல்வத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் உங்களது சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்கள் மத்தியில் இருந்த மனஸ்தாபம் விலகி உடன் பிறந்தவர்கள் மத்தியில் ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தாமதம், தடை, தோஷம், சிக்கல் என்று இருந்த பல நிகழ்வுகளில் உறுதியாகவே நல்ல ஒரு மாறுதல் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவற்ற நிலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நினைப்பதை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். உற்சாகத்துடன் பணிகளை செய்யக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகள் அமைவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அமோகமான வளர்ச்சியை சந்திக்கும் சிறப்பான வேலையாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. கலைத்துறை அரசியல் துறையில் பிரம்மாண்டமான மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு அரசியல் துறையிலும் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கை பெறுவதோடு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பிரபலத்தை பயன்படுத்தி அரசியலில் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மன கலக்கம், மன குழப்பம் போன்ற அனைத்தும் தெளிவு பிறப்பதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை பூர்த்தியாகக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. இந்த வேளையில் கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. சுகபோக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையிலும் திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் செவ்வாயுடன் இணைவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயுடன் இணைவதால் சில மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தோஷங்கள் ஏற்படாத வகையிலும் பல சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வலம் வருகிறாருங்க. தனஸ்தானத்தில் வக்ரகதியில் நுழைய போகிறார். அதே சமயம் இந்த தருணத்தில் சுக்கிரன் சப்தமத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை பார்ப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சி கூட குறிப்பாக ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரிஷபராசிக்கார பெண்மணிகள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் நல்ல தீர்வு காணக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், வெற்றிகரமாக அமையும் இனிமையான தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வெள்ளி கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் சுக்கிரனின் தினமான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமோகமாக கைகூடும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.